எதிர் வீட்டுக்காரன் பக்கத்து
ஐயோ
அவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
வீட்டுக்காரன் எல்லாருக்கும் சவரம்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
முதல்ல கல்யாணத்துல கோபுரம் வருது பாருது யாரு? பங்காளிக்கு தானே வந்துட்டாளா?
ஆமா ஆமா, எல்லாம் வந்துட்டாங்க.
ஏய் சி,
ஐயா எல்லாம் சவரம் பண்ணி வந்துட்டாங்களா?
அது எதுக்கா?
என்ன இருக்க?
பாவி
டேய் டேய்,
பக்கத்துல பொண்ணு இருந்தா பார்க்காம என்ன பண்ணுவாங்கக்கா?
பங்காளிகளை சவரம் பண்ற இடம் எது?
அது இல்லைங்க, கம்முன்னு இருங்க.
பொட்டுக்கரடா.
இது சாதாரண கல்யாணமா?
ஏன்டா?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
அரசாங்கத்து கல்யாணம்.
ஆமா ஆ ஆமா
வீடியோ எடுப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க. தாடி மீசி அசிங்கமா வந்தா எப்படி?
ஆ
சவரம் பண்ணி வந்துட்டாங்களா?
எல்லாரும் பண்ணின்னு வந்துட்டாங்கடா.
எல்லாரும் பண்ணி வந்துட்டாங்கடா.
சரி ஆரம்பிச்சிடறேன்.
ஆ ஆரம்பிச்சு.
தாலி எத்தனை மணிக்கு வாங்குறது?
எது?
டேய் டேய் டேய்
வெடிகால 3 மணிக்கு வாங்குவாங்க.
ஏன் ஒரு மணி நேரம் முன்னாடியே தான் வாங்கினா என்ன?
பத்தி டைலாகா
நீ வர வேண்டியதானடா,
அது இல்லையே, நம்ம ஆர்டர் கொடுத்தோமா அந்த தாலிங்க?
வாங்கிட்டாச்சு.
வாங்கிட்டீங்களா?
ஆ
யாரு சொல்ல? இல்லை எவன் தாலி?
டேய் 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 டேய்
கோவப்படாத, கோவப்படாத.
ஒரு வார்த்தை எனக்கு ஒரு வார்த்தை.
டேய் டேய்,
இல்லை எவன்?
என்னடா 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 பண்ற?
ஒரிஜினலா கல்யாணம் போட்டு மூட
இதனால் தான் அப்பயே சொன்னேன்,
நானு
மாட்டாங்க.
அந்த ஆளுகிட்ட மாலை ஆர்டர் கொடுக்காதீங்க, சரியா காட்ட மாட்டாருன்னு சொல்லி.
அத வராம பாரு, அந்த ஆள் தான் மாலை வாங்காதவன்.
சரி விடு.
பொம்மாகர மாலையை போட்டு அடிச்சுட்டு
இந்தாடா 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 இந்தா நல்ல மாலை.
ஐயா இந்த மாலை எப்படி இருக்குது பாருங்க.
என்ன?
நல்லா இருக்குதுடா.
இதுக்கு பட்ட பாடுகிறத கடவுளுக்கே பொறுக்காது.
அது எப்படிடா
யா
எங்க போனாலும் பூக்காடியை சாத்திட்டு இருக்குது.
ஆ
இருந்தாலும் திருவிழா இருக்கும், அதனால சாத்திட்டு இருப்பாங்க முன்னாடி.
என்னடா சமாச்சாரம்னு கேட்டா
போ ஒன்று பேருக்கா
ஆ
பூ வேலை யாருனாதான் மாலை வேலை குறையன்றான் அவன்.
யாருக்கா?
பூ விலை ஏறினால மாலை விலை குறையும். டே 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 டே, பூ விலை ஏறியதனால் மாலை விலை கூடுதலாக இருக்கும்.
என்னடா பண்றது, இந்த கல்யாணத்தை நம்ம தலைமையில வச்சுக்கணுமே, நம்ம தாலி தானே அறுக்கணும்னு சொல்லி, தலைமையில் தானே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வேக வெயில் அப்படி நடந்து வரேன்.
டேய் டேய் டேய், தலைமையில் நடக்கணும்டா.
ஆ
ஊருக்கு பக்கத்தில் அவன் ஆடு மாடு நல்லா இருக்கும், அவங்க வாய்ந்து குட்டி நல்லா இருக்கும்.
ஆ ஆ
அப்போதையா பணத்தை பறிச்சுட்டு அது மேலே போட்டு வச்சிருந்தாங்க.
அதுக்கு அங்க எடுத்துட்டு வந்துட்டியா?
செத்து போட்டானே, அவனுக்கு தெரியாம தூக்கி வந்துட்டேன்.
ஆ டேய் டேய் டேய், ரொம்ப கில்லாடிடா நீ, ரொம்ப கில்லாடிதான்.
அவன் என்ன வந்துடுறானோ என்னவோ.
டேய் புத்திசாலி,
ஓ
செத்து போனா வருவான்.
செத்து புட்டு எவனா வந்து மாலை கேக்குறானா?
வரமாட்டா?
வரமாட்டான்டா.
சரி விடுங்க. அப்போ மந்திரத்தை ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிடா ஆரம்பிடா.
ஐயா தயவுசெய்து யாரும் கை கட்டாதீங்க, குழந்தை பிறக்காது, மந்திரம் பலிக்காது.
எது குழந்தை பிறக்காது, மந்திரம் பலிக்காதா?
ஆ அது
ஆமா, அப்பேற்பட்ட மந்திரம்.
எங்கடா சொல்றது? டேய்
அது பாரு, கை கட்டி நிறுத்து பாரு.
கூடதாடா.
உன்னை தனியாக பின்னால் பார்க்குறா.
கை கட்டாது கை கட்டாது கை கட்டாதுப்பா.
யார் இவனையா?
ஆரம்பிச்சிடறா.
சரி சொல்லிடலாமா?
ஆ சொல் சொல்லு.
கேளுமையா கேளுமையா, வேற ஜாமுகா.
ஆ
ஆர்ட்ஸ் போட்டுவணும், பான் பிராக்கு போட்டுவணும், வெத்தலை பாக்கு போட்டுவணும், பீடி பிடிச்சவனும், சிகரெட் பிடிச்சவனும், தண்ணி அடிச்சவனும், பொடி போட்டவனும், கண்ணாடி போட்டவனும், தடி ஊடி நடக்கிறவனும், காலி கழுத்தாரி அச்சந்திரா வை விடு, முன்னது பிடித்த தூக்கூட பார்த்து கோய்தா கோ
ஆ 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
டேய் மந்திரமாடா,
செத்து புள்ளாண்டா. அதை கூட
கல்யாணத்துக்கு தகுந்த மாதிரி மந்திரம் சொல்லுங்கடா. டேய் ஏன்டா இப்படி பண்ற?
சரி விடுங்கோ.
உக்காரா உக்காரா. டேய் என்னடா பண்ற?
சங்கீதம் சங்கீதம்.
ஐயா ஐயா சொல்லி தானே உட்கார்.
வருது ஆனா போக முடியல.
டேய் சீக்கிரம்டா, மாஸ்டர் அவர் டீசல் எடுத்து குடிச்சிட்டு உள்ள.
போனா போட்டு வர்றாடே. ஐயா
என்னடா என்னடா டேய், என்னடா துண்டு வந்த?
ஏய்
டேய்
குசலே தவறான செயல்.
வயிறு கடாமுடா பண்ணுதுடா.
பொண்ணுடா.
பாவி டேய்,
ஐயா ஒன்னா
குசலே தவறான செயல்.
ஐயா ஒன்னா வயிறு வயிறு ஏங்க,
மனமேடையா ஆராய்ச்சிட்டியாடா டேய். வயித்துக்கு என்னடா தின்னுட்டு வந்த?
இதுக்குதான் திருவள்ளுவரே சொன்னார், காற்று பறிவது சூத்து கழகு.
சொன்னாரு.
இத கூட சொல்றாரு அவரு.
அதனால தானே அவர் முன்னாடியே போய் சேர்த்துட்டாரு.
இப்போ அது வர்றது நமக்கு போன் பண்ணிட்டா வரும்.
போன் பண்ணிட்டு வரோம்.
சரி விடுங்க. கடவுளே.
என்னடா மாலை கும்பிடுதா?
ஆடா. சரி, மந்திரத்தை சொல்லுவோம். ஐயா ஐயாவா யாரு?
டேய், வருங்கால என் மருமகள்.
நானும் வந்திருந்து பாரு, சும்மா என் குஞ்சியே பார்த்துட்டு இருக்கேன்.
எங்கத்தான் குனிஞ்சிருக்கிறாடா?
குனிஞ்சு பாத்துங்கடா.
ஏன்னா நேரத்துக்கு அது என்ன லட்சத்துல இருக்கும் தெரியுமா?
சரி விடுங்கோ, மந்திரத்தை சொல்லுவோம். சாலகா ஜமத்து ஜாஹி ஜப ஆஹ உபட்டா ஜபத்து உத்தரகா ஜீமே ஜகத்து ஆஹி ஜாஹி ஜாஹு அபத்தோ ஜாபூஹு கொட்டா உள்ள சப்பளம்மா சப்பளம்மா ஜோஹி ஜமா ஜாஹ உபத்து உத்தரகா ஜீமா உம்பளம்மா உம்பளம்மா ஜமாத்து ஜாஹி ஜமத்து ஊகா ஜபக்காஹு ஆமி ஜஹு அஹு ஆஹி ஜபத்யா ஹபித்தோ ஹத்து. கொள்ளிடம் காவேரி மணமகளே நீ எழுந்து மாப்பிள கோமத்தை பிடிங்கி வீசியேறி ஜாஹி ஜமு ஆஹி ஜப ஆஹ ஊஹா ஜபத்து உத்தரகா ஜீமி ஜலத்தோ ஆஹ வரியவாடி சப்பளம்மா ஜமத்து. திங்களாயிரமாம், செவ்வாயாயிரமாம், புதனாயிரமாம், வியாழனாயிரமாம், வெள்ளியாயிரமாம்.
இந்த மந்திரத்துல சப்பலாமா ஊம்பலாமான்னு மொத்தமாடா இருக்குது.
சாஹி ஜமோ ஆஹி உத்தரகா ஹவத்து.
ஏன்டா டேய், உனதான்டா.
ஏம்பா?
அவங்க எல்லாம் யாரு?
நவகிரக நாயகிங்கோ, வன தேவதைங்கோ, எல்லா மந்திரமும் ஒன்னா சேர்ந்து வருது.
போதும் போதும்டா.
சரி, மந்திரம் சொல்லுவோம். திங்கள் ஆயிரமாம், செவ்வாய் ஆயிரமாம், ஆஹா ஈ, புதன் ஆயிரமாம், வியாழன் ஆயிரமாம், ஆஹா ஈ.
ஏய், ஒரு நாள் கூட நல்ல நாள் இல்லை, எல்லா நாளும் ஆடணுமா?